நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படத்துக்கு இப்போ தமிழ்நாடு முழுவதும் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. புக்கிங் ஸ்டார்ட் பண்ண உடனே சும்மா புக் my ஷோவே அதிர்ற அளவுக்கு டிக்கெட்ஸ் வந்து பயங்கரமாக புக் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் வெறித்தனம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அளவுக்கு எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல். ஒரு மணி நேரத்துக்கு நாற்பத்தி ரெண்டு கேக்கு மேலே இப்போ போயிட்டுருக்கு. ஏற்கனவே கேரளா புக்கிங்க்கு ஐம்பது கேக்கு மேலே போச்சு. இப்போ எட்டு மணிக்கு மேலே தான் அந்த புக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புக்கிங் ஸ்டார்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் மாயாஜால், உட்லாண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா houseful ஆகிட்டே இருக்குது. புது ஷோஸ் ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க. மாயாஜாலில் ஏகப்பட்ட ஷோஸ் போட்டிருக்காங்க. கூலி திரைப்படம் ஒரு வரலாறு காணாத சாதனையை படைக்க போகுது அப்படிங்கிறத இந்த புக்கிங்கை வச்சே சொல்லிடலாம். அந்தளவுக்கு ஒரு மாஸ் புக்கிங் தான். ஸோ க்ரௌடு வந்து பயங்கரமாக இருக்க போகுது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் கூலி படத்தை வெறித்தனமாக கொண்டாட போகிறாங்க.